திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனா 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 தனதான. விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதமேல் இடவே மடவார் மயலாலே அழுதா கெடவே அவமாகிடனால் அடைவே கழியா துணையோதி அலர்த்தாளடியே நுறவாய் மறுவோர் அழியா வரமே தருவாயே. தொழுதார் வினை வேரடியோடறவே துகள் தீர்பரமே தருதேவா சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தாவடியார் பெருவாழ்வே எழுதா மறைமா முடிவே வடிவேல் இறைவா எனையாள் உடையோனே. இறைவா எதுதா வதுதா தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே.